ஆமென். அதனால் உண்மையாகவே அந்த அந்த ஊழியத்துக்கான பலன், அந்த பெருமதி அவர்களுக்கு கிடைக்கும். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் சொல்றார், ஒரு ஆத்மாவை காப்பாற்றும். ஆமென். ஒரு ஆத்மாவை ரட்சிக்க விரும்புகிறவன் ஆயிரக்கணக்கான ஆத்மாக்களை தப்புவிப்பான். அதுல மீனிங் என்ன தெரியுமா? என்ன ஒரு ஆள், ஒரு திருநகரை சேர்ந்த ஒரு சகோதரி இடம்பெயர்ந்து வந்து அகதிகளாக வந்து ஒரு தீவில் இருக்கைக்குள்ள வந்து நான் ஒரு மென்டல் ஆஸ்பத்திரியில் மென்டல் போல இருக்கைக்குள்ள ஊசி அடிச்சிருக்கு. அவங்க தம்பிக்கு மென்டல், பக்கத்து பக்கத்து கட்டில். அப்போ அந்த பக்கத்து பக்கத்து கட்டில் அந்த மென்டலுக்கு இந்த மென்டலுக்கும் அவர் அக்கா ரட்சிக்கப்பட்டவங்க. சாப்பாடு தீர்த்துறது போல தீர்த்து தீர்த்தி வேறு யாரும் சாப்பாடு தான் தூக்கி தருங்க டெனியக்கான்னு சொல்லிடுவாங்க. பழமையாக யாழ்ப்பாணத்துக்குள்ள திருநகரண்டா திட்டியாக்கள் அவங்க சாதி ரீதியாக அவங்கள ஒரு விதமாக பறையர் பள்ளர் அப்படி இப்படி ஒரு நம்மளை சாதி ஒதுக்கி பேசி அந்த யாழ்ப்பாணத்தில் திருநகராக்கண்டு ஒரு விதமாக ஒரு டைட்டாக தான் நம்மளை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு சாதி பார்க்கிற அல்லது கீழே தள்ளப்பட்ட மக்கள் கூட்டத்திலிருந்து ஒரு சகோதரி ரட்சிக்கப்பட்டிருந்தாங்க, ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாங்க. ஹல்லேலூயா. அப்போ ஒரு மனிதனை ரட்சிப்பதற்கு கர்த்தர் யாரை வேணாலும் எந்த சந்தர்ப்பத்திலும் பயன்படுத்தும். ஹல்லேலூயா. எனக்கு முதன் முதல்ல ரட்சிப்பின் வசனத்தை சொல்லிக் கொடுத்ததும், நீ ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அழுததும், நான் அந்த சபையை கொளுத்தி இருக்கக்குள்ள உனக்கு நான் ஆஸ்பத்திரியில் ஜெபிச்சிருக்கிறேன், இவ்வளெல்லாம் செய்திருக்கிறேன், நீ வந்து எங்களை சபையை அடித்து உடைச்சிருக்கியான்னு சொல்லி இந்த சபைக்கு கல்லால் அடித்து எரிச்சு அந்த சபையை உடைச்சு நொறுக்கிற நேரம் ஆர்சியிலேருந்து அவ்வளோ அட்டாசமாக எல்லாம் பண்ணோம். ஃபாதர்மாரோட சேர்ந்ததெல்லாம் அடித்து உடைச்சி சபையெல்லாம் கொளுத்தி வைக்கிறதுக்கு எவ்வளோ அநியாயம் பண்ணோம். அநியாயம் பண்ணுற நேரத்தில் அந்த மண்ணை அள்ளி என்ன சபிக்கிறதுக்கு பதிலாக மண்ணை கையில் எடுத்தவள் சபைக்கு எரியக்கல, உனக்கு நான் வந்து ஆஸ்பத்திரியில் ஜெபிச்சிருக்கிறேன், உன்னை காப்பாற்றி இருக்கிறேன், உனக்காக அந்த சபையாரை கூட்டிட்டு வந்து நீ வை வை வைத்தியசாலையில் கேட்கணும், உனக்காக நாங்கள் மன்றாடி இருக்கிறோம், எல்லாம் செய்திருக்கிறோம். அப்படி இருந்து நீ இந்த ரவுடியெல்லாம் கூட்டி வந்து சபையெல்லாம் அடிச்சு உடைச்சு இப்படியெல்லாம் காரியம் செய்கிறேன்னு சொல்லி எனக்காக அந்த சகோதரி மண் அள்ளி சபிக்கிறதுக்கு பதிலாக ஒரு காலம் வருண்டா, என்னது ஒரு காலம் வரும், தெரு தெருவா உனக்கு யாரும் பணம் தர மாட்டாங்க, அப்படிதான் சொன்னாங்க. பணம் தர மாட்டாங்க, காணிக்க தர மாட்டாங்க, பைத்தியக்கார மாதிரி ஏசப்பாவுக்காக அலைஞ்சு திரிஞ்சு தெரு தெருவா கிராம கிராம சபையில கட்டுற ஒரு மனுஷனா கடவுளை மாற்றுவார். கரங்களை தட்டி ஆண்டு நன்றி செலுத்துங்க. யாராவது சபிக்கணும்னு தோணுச்சுதுண்டா, யாரையாவது ஒரு திட்டணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி திட்டி விடுங்க, இந்த மாதிரி திட்டி விடுங்க. நாசமா போக இடி விழன்னு அப்படி சொல்லாம அவன் சொல்லுங்க, உன்னை கொண்டு கர்த்தர் சபையை கட்டுவார்னு சொல்லிருங்க. ஆமா சொல்லுங்க, உன்னை கொண்டு கர்த்தர் பலத்த காரியங்களை செய்வார். கரங்களை தட்டி ஆண்டு நன்றி செலுத்துங்க. ஆமா சொல்லுங்க. எனக்கு சாபமாய் சொல்லப்பட்டது ஆசீர்வாதமாய் மாறினது. ஆமா சொல்லுங்க. எனக்கு அவங்க சாபம் அது சாபம் இல்லை, என்ன அவங்க பயங்கரமா திட்டி இருக்கிறான். உன்னை கர்த்தர் அழிப்பாரு, அவங்க நீ தொலைஞ்சு போயிடுவ, வழியில போய் அடிபட்டு சாவ, அப்படித்தான் என்ன திட்டி இருக்கணும் நான் செய்த வேலைக்கு. ஆமென். ஆனா அந்த சகோதரி அப்படி செய்யல. இன்னைக்கு ஒவ்வொரு என்னுடைய சபையின் முக்கியமான எந்த நிகழ்வு நடந்தாலும் அந்த நினைக்காம நான் கூப்பிடுவேன் யாழ்ப்பாணத்துல. போட தம்பி, சும்மா நீ மேடைக்கு கூப்பிடுவாய், சாட்சி சொல்ல கூப்பிடுவாய், போட தம்பி என்று சொல்லி இன்றைக்கும் அவன் அப்ப இருந்த மாதிரியே இப்பயும் இருக்கிறான். இப்பயும் அவன் இருக்கிறான், உயிரோட இருக்கிறான், நாவந்துறையில இருக்கிறாங்க.
இன்றைக்கு வரைக்கும் நெடியக்காவை நினைச்சா எனக்கு ஒரு இந்த ஒரு ஒரு பாத்திரம். அவன் சொல்லுங்க, இன்றைக்கு நான் லட்சக்கணக்கான ஆத்மாக்களுக்கு சுவிசேஷ ஊழியத்துக்கோ தனிப்பட்ட பிசாசு துரத்துறதுக்கோ ஒரு விடுதலை ஊழியத்துக்கோ கடவுள் என்ன பயன்படுத்துறாங்க என்றால், ஒரு ஆத்மாவை ரட்சிக்கிறவன் ஆயிரக்கணக்கான ஆத்மாக்களை காப்பாற்றுகிறான்.
ஆமென்.
கரங்களை தட்டி ஆண்டவர் நன்றி. எத்தனை பேர் புரியுது நான் சொல்றது? ஆமென்.
ஆமென்.
ஒரு ஆத்மாவை ரட்சிப்புக்கு நடத்துற அந்த சகோதரி, அவன் சொல்லுங்க.
ஆமென்.
அதனால இன்னைக்கு அவருக்கு தெரியாது என்ன கர்த்தர் எல்லா இடங்களும் வேற வேற நாடுகளுக்கோ வேற இடங்களுக்கோ மும்பை அங்கே இங்கெல்லாம் கொண்டு போய் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில சுவிசேஷ ஊழியத்துக்கு இந்த விடுதலை ஊழியத்துக்கு பயன்படுத்துவாருன்னு அவருக்கு கனவுலையும் தெரியாது. ஆமாம் சொல்லுங்க.
ஆமென்.
அதனால என்ன வச்சுதான், வேற யாரை பற்றி நான் சொல்லலை, என்ன வச்சுதான், என் வாழ்க்கையை வச்சுதான் சொல்றேன். ஆமாம் சொல்லுங்க. அதனால எனக்கு தெரியாது இந்த இந்த திருநகர் பகுதி, இந்த ஜெயந்திநகர் பகுதி, இந்த ஊரெல்லாம், இந்த கிராமம் எல்லாம் ஆண்டவர் யாரே ஒரு ஆள், ஒரு மனுஷனை ஒரு மனுஷியை கர்த்தர் தொட்டு எழுப்புறதுனால அந்த மனுஷனை கொண்டு இந்த உலகத்தை கலக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார்.
ஆமென்.
கரங்களை தட்டி ஆண்டவர் நாங்கள் நன்றி செலுத்துவோம். ஆமென்.